அதிகம் புளித்த இட்லி மாவை வீணாக்காமல் சரி செய்வது எப்படி என்பது பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். இதோ உங்களுக்காக சூப்பர் டிப்ஸ். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இட்லி மாவு புளிக்க ஆரம்பித்தால் அதில் சிறிது இஞ்சி மற்றும் பச்சை மிளகாய் விழுதை சேர்த்தால் புளிப்புத்தன்மை குறையும், அதன் சுவையும் கூடும். மிக்சியில் அரைத்த சாதத்தை புளித்த இட்லி மாவில் சேர்க்கலாம். இதனால் அதிகப்படியான புளிப்பு சுவை குறையும். இட்லி தோசை மாவு அதிகம் புளித்தால் சர்க்கரை அல்லது வெல்லம் சேர்த்து பயன்படுத்தலாம். இதனால் அதன் சுவையும் அதிகரிக்கும். ஆனால் அதிகம் சேர்த்தால் சுவை மோசமாகிவிடும். எனவே கவனமாக சேர்க்க வேண்டும். மாவு அதிகம் புளித்துவிட்டால் அதில் கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்து கலந்து தோசை அல்லது இட்லி செய்யலாம். மிளகின் சுவையின் புளிப்பும் கலந்து சாப்பிடுவதற்கு வித்தியாசமான சுவை இருக்கும். செய்து பாருங்கள். அரிசி மாவு சேர்க்கலாம். இது போன்று ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்து கலந்து பின் இட்லி தோசை சுடுவது உணவின் புளிப்பு சுவையை தவிர்க்க உதவும். இதையும் செய்து பாருங்கள். அதிகம் புளித்த மாவின் மேல் அடுக்கில் தேங்கி இருக்கும் தண்ணீரை நீக்கி பின் மாவை கரைத்து பயன்படுத்த உணவின் புளிப்பு சுவையை நாம் தவிர்க்கலாம். மேலும் புளித்த மாவு பயன்படுத்தி வழக்கமான தோசைக்கு பதிலாக மசாலா தோசை போன்றவற்றை செய்து மாவின் புளிப்பு சுவையை மறைக்க உதவியாக இருக்கும். நன்கு புளித்த மாவில் வெங்காயம் பச்சை மிளகாய் தாளித்து கடுகு கருவேப்பிலை சேர்த்து பணியாரம் சுட்டு எடுக்க மாவை வீணடிக்காமல் பயன்படுத்தலாம். மேலும் சில தகவல்கள். இதுபோன்று அதிகம் புளித்த மாவை பயன்படுத்தி ஊத்தாப்பம், ஆப்பம் போன்ற உணவு வகைகளை புளிப்பு சுவையை தவிர்க்க உதவியாக இருக்கும். இதையும் செய்து பார்க்கலாம். நன்கு புளித்த மாவில் சிறிதளவு பேக்கிங் சோடா சேர்த்து மாவை கரைக்க மாவின் புளிப்பு சுவை ஓரளவு குறையும். மேலும் தோசை சுடும்போது வரும் நுரைத்தல் பிரச்சனையும் தவிர்க்கப்படும். இந்த முறையும் நீங்கள் செய்து பார்க்கலாம். நன்கு புளித்த மாவுடன் புளிக்காத புதிய மாவினை சேர்த்து கலந்து பயன்படுத்த உணவில் தெரியும் புளிப்பு சுவை நாம் தவிர்க்கலாம். மாவு அதிகம் புளிக்காமல் இருக்க என்ன செய்யலாம்? பாத்திரத்தின் அடியில் இரண்டு வெற்றிலை காம்புடன் வைத்து அதற்கு மேல் மாவை ஊற்றி வைத்தாலும் மாவு புளிக்காமல் இருக்கும். இட்லி மாவின் மேல் வாழை இலையை நறுக்கி வைத்து மூடினால் மாவு புளிக்காமல் இருக்கும். அதேபோல் மாவு அரைத்து உப்பு போட்டு கலந்த பிறகு அதில் ஓம இலைகளை போட்டாலும் மாவு புளிக்காது.